வணக்கம், இது Therthal Thiruvizha. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிக்கிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டுல நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த Therthal Thiruvizha நிகழ்ச்சியில பார்க்கலாம். மேடையில ஏத்தி பேச சொல்றீங்களே, அவர்கிட்ட கட்சியோட சின்னத்தை சொன்னீங்களான்னு கேட்கிற அளவுக்கு பாஜக ஆர்ப்பாட்டத்துல போய் காங்கிரஸோட கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு இருக்கிறாரு ஒருத்தர். அவர் யாரு, என்ன நடந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
பொன்னேரி அடுத்த ஆரணியில நடந்த பாஜக ஆர்ப்பாட்டத்துல வேலூர் இப்ராஹிம் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிங்க கலந்துக்கிட்டாங்க. இதுல அண்மையில காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுல இணைஞ்ச அத்திப்பட்டு துரைக்கண்ணுவ மேடையில உரையாற்ற அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. வேக வேகமா மைக்க பிடிச்ச அவரு மோடி செஞ்ச சாதனைகளை பட்டியலிட்டாரு. கடைசியா முடிக்கும்போது பிரதமர் மோடிக்கு கை சின்னத்துல வாக்களிங்கன்னு எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டாரு.
அதுபோன்று இப்படிப்பட்ட பெரிய திட்டங்கள் நாம் செய்திருக்கின்ற இந்த மோடி அரசுக்கு வருகின்ற காலங்களிலே உங்கள் பொன்னான வாக்குகளை மோடி அரசுக்கு கை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை மோடி அரசுக்கு கை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
பாரதியாரா பாரதி ராஜாவா? பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் போல இருக்கு.
பதறிப்போன நிர்வாகிங்க இது பாஜக மேடைன்னு அவருக்கு நினைவுபடுத்த எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்ட துரைக்கண்ணு ரொம்ப வருஷம் காங்கிரஸ்ல இருந்ததால கை சின்னத்துல வாக்கு கேட்டுட்டேன்னு சொன்னாரு.
தேர்தல் தேதியையே அறிவிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டுன்னு கேட்கிற அளவுக்கு அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியில போயிட்டு இருக்கு. அவங்க ஒரு எண்ணிக்கையில சீட்டு கேட்க, இவங்க இன்னொரு எண்ணிக்கையில சீட்டு தருவேன்னு அடம் பிடிக்க பேச்சுவார்த்தையில என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்ச தேமுதிக அதுக்கப்புறமா ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒரு கூட்டணின்னு மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணியில இருந்த தேமுதிக சட்டமன்ற தேர்தல்ல அமமுகவோடு கூட்டணி வச்சு போட்டியிட்டுச்சு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு கூட்டணியில இணைஞ்சு தேர்தல்ல போட்டியிடுற வழக்கப்படி இந்த தேர்தல்லையும் புது கூட்டணியில இணைஞ்சு களமிறங்குற முடிவுல இருக்கு தேமுதிக. வர தேர்தல்ல யாரு கூட கூட்டணி வைக்கிறதுன்னு மாவட்ட செயலாளருங்க கூட்டம் அக்கட்சி பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில கடந்த மாசம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல தங்களோட கட்சிக்கு பதினான்கு மக்களவை சீட், ஒரு ராஜ்யசபா சீட் யாரு தராங்களோ அவங்க கூட தான் கூட்டணி வைக்க நிர்வாகிங்க விருப்பம் தெரிவிச்சதா பிரேமலதா தெரிவிச்சாங்க.
ஆனா தேமுதிகவுக்கு இவ்வளோ சீட்டுலாம் கொடுக்க முடியாதுன்னு அதிமுகவும் பாஜகவும் மறுக்க, நாங்க அவ்ளோ வேணும்னு வலியுறுத்தல, நிர்வாகிங்க விருப்பத்தை தான் சொன்னோம்னு பின்வாங்குனாங்க பிரேமலதா.
மாவட்ட செயலாளர்கள் சொன்னது இரண்டாயிரத்தி பதினாலில் நமக்கு கொடுக்கப்பட்டது போல சீட்டு, அதாவது பதினாலு சீட்டு கொடுத்து ம ரெஸ்பெக்டோட மரியாதையோடு நமக்கு வந்து வழி நடத்துகிறவங்களோட நம்ம அனும கூட்டணி அமைப்போம் என்பது அவங்க கருத்து தான். இது தலைமையின் கரு கருத்தோ என்னுடைய கருத்தோ கிடையாது. ஆலோசனை கூட்டத்தில் எங்கள் மாவட்ட செயலாளர்கள் கருத்து தான் உங்ககிட்ட சொன்னோம். அதனால் இன்றைக்கு மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்த ஆலோசனை கூட்டம் நடந்து அதில் நாங்கள் இறுதி முடிவெடுத்து அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வருதோ அதுதான் உண்மையான அறிவிப்பு.
இந்த சூழல்ல தேமுதிகவோட பேச்சுவார்த்தையை தொடங்குச்சு அதிமுகவுடைய தொகுதி பங்கீட்டு குழு. முதல்ல ரெண்டு கட்டங்களா நடந்த பேச்சுவார்த்தையில பதினான்கு தொகுதியில இருந்து இறங்கி வந்து நான்கு மக்களவை இடங்களையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் தேமுதிக கேட்டதாவும், ஆனா மாநிலங்களவை சீட்டுக்கு அதிமுக மறுத்துவிட்டதாவும் தகவல் வெளியாச்சு. இதனால இழுபறி நீடிச்ச நிலையில எந்த ஊக்கங்களையும் நம்ப வேணாம், அதிமுக பாஜக ரெண்டு கட்சிகளுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, இறுதி முடிவை நாங்க சொல்வோம்னு குழப்பி விட்டாங்க பிரேமலதா.
அனைத்து தலைவர்களும், பாஜகவை சேர்ந்த அனைத்து தலைவர்களுமே கேப்டனுடைய கோவிலுக்கு வந்து அவங்க இறுதி அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்காங்க. அதனால் தேர்தல் என்று வந்தால் அனைவரும் வந்து கூட்டணிக்கு அழைப்பதும் பேசுவதும் ஒரு சம்பிரதாயம் தான். அதனால் இவங்க தான் அவங்க தான் இல்லை, இருப்பவர்கள் நிச்சயமாக அழைப்பு விடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அந்நிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் இல்லத்திற்கு வந்ததால் மரியாதை நிமித்தமாக எங்கள் நிர்வாகிகளையும் அவங்க அலுவலகத்துக்கு அனுப்பியிருக்கோம். அடுத்த கட்ட முடிவு என்பதை உங்களுக்கு நாங்கள் அழைத்து நிச்சயமாக தெரியப்படுத்துவோம்.
இதனால கொஞ்ச நாளா அப்படியே இருந்த பேச்சுவார்த்தை தேர்தல் நெருங்கிட்டதால மீண்டும் தொடங்குச்சு. பட்டினப்பாக்கத்துல உள்ள எஸ்பி வேலுமணி வீட்டுல ரகசிய பேச்சுவார்த்தை நடந்துச்சு. தேமுதிகவுக்கு ஏற்கனவே நான்கு தொகுதிகளை ஒதுக்க முடிவு செஞ்சிருந்த அதிமுக திடீர்னு என்ன நினைச்சதுன்னு தெரியல, இந்த பேச்சுவார்த்தையில மூணு தான் ஒதுக்க முடியும்னு சொல்லிட்டதா தகவல் வெளியாச்சு. இதனால கடுப்பான தேமுதிக தரப்பு முடிவு எதையும் சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டதா சொல்லப்படுது. வேட்பு மனு தாக்கலுக்கு முன்னாடியாவது கூட்டணியை முடிவு பண்ணி அறிவிப்பை வெளியிடுவாங்களா அப்படிங்கிறது தான் ரெண்டு கட்சிக்காரங்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் இடைவேளை இருக்கலாம். அதுக்குன்னு நாற்பத்தஞ்சு நாள் இடைவெளியா விடுறதுன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவன். தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் தொடர்பா திருமாவளவன் தெரிவித்த கருத்துக்களை இப்ப பார்க்கலாம்.
தேதியை அறிவித்தார்கள். இந்த முறை தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு குளறுபடிகள், தேர்தல் ஆணையர் பதவி இரண்டு இடங்கள் காலியாக இருந்தன.
அதனால் ஏற்பட்ட குளறுபடிகள் ஒரு வார கால தாமதமாக அறிவிக்க நேர்ந்திருக்கிறது. ஆனாலும் கடந்த முறை முதல் கட்ட வாக்குப்பதிவில் தமிழ்நாட்டை இணைத்ததைப் போல இந்த முறையும் முதல் கட்ட வாக்குப்பதிவிலேயே தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இடைவெளி மூன்றே நாட்கள் உள்ளன. இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி கூட்டணியே அமைக்கவில்லை, அதிமுக கூட்டணியை அமைக்கவில்லை. இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழலில் ஒரு வார கால இடைவெளி கூட தராமல் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறார்கள். வட மாநிலங்களில் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற ஒரே மாநிலங்களில் மூன்று அல்லது நான்கு கட்ட தேர்தல்களை, ஏழு கட்ட தேர்தல் கூட ஒரு சில மாநிலங்களில் அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரே நாள் ஒரே கட்ட பதிவு வாக்குப்பதிவு. இதில் ஏதோ அரசியல் தலையீடு இருப்பதை உணர முடிகிறது. தமிழ்நாட்டை குறிவைத்து தான் அரசியல் காய்களை நகர்த்துகிறார்கள் என்பதற்கு தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பே நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது.
இந்தியாவுல பிறந்த குடிமக்களான இஸ்லாமியர்களை புறந்தள்ளிவிட்டு சர்வாதிகார ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிற மோடிய மக்கள் புறந்தள்ளுவார்கள்னு விமர்சிச்சிருக்காரு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. அவர் சொன்ன கருத்துக்கள் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
பாசிச ஆட்சியை அகற்ற வேண்டும். இந்த தேசத்தில் யார் யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்களுக்கு சம உரிமை, சம வாய்ப்பு என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை மக்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நாட்டை நடத்துவேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால் இந்த தேசத்தை பிளவுபடுத்துவதற்கு அவர் தயாராகிவிட்டார். வடகொரியா ஆட்சி சர்வதிகார ஆட்சி நடக்கிறது. சீனாவில் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு அதிபர் இருக்கிறது. அப்படி இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்று மோடியுடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதை இந்திய மக்கள் புறக்கணிப்பார்கள், தூக்கி எறிவார்கள். இன்னும் போக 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 மோடியுடைய ஊழல், இந்த தேசத்திற்கு விரோதமான செயல்களை எல்லாம் தோலுரித்து காட்டப்படும்.
ஒண்ணு, ரெட்டை லட்சணத்தை எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா சின்னத்தை முடக்கி வச்சிருங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் சின்னத்தை கொடுக்கவே கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துல சொல்லிட்டு வந்திருக்கோம்னு தெரிவிச்சிருக்காரு ஓ பன்னீர்செல்வம் தோட ஆதரவாளர். அவர் யாரு, என்ன சொன்னாருன்னு இப்ப பார்க்கலாம்.
எங்களுக்கு கிடைக்காத நிலையில் அது ஃப்ரீஸ் ஆகிடும். முதல்ல அண்ணனுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைக்கலன்னா நியாயமாக கிடைக்க வேண்டியது ஓபிஎஸ் அண்ணனுக்கு கிடைக்கலன்னா ஃப்ரோசன். பொறுத்திருந்து பொறுத்திருந்து முடியாமல் தான் இந்த முடிவிற்கு வந்தோம். நாளை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் நாங்கள் காரணம் அல்ல. தலைவர் உருவாக்கி கொடுத்த அந்த தங்க தலைவன் உருவாக்கி கொடுத்த அந்த இரட்டை இலை சின்னம் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லுன்னார் புலமைப்பித்தன் வரியை எழுதிட்டு ஆகவே அப்படிப்பட்ட சின்னம் புரட்சி தலைவர் அம்மா பரிணாம வளர்ச்சி வெற்றிகளை குவித்த சின்னம். நாளை ஏதாவது அதுக்கு ஆகும், முடக்கப்படும் என்று சொன்னால் பழனிசாமி என்கின்ற தீய சக்தி தான் காரணமாக இருக்க முடியுமே தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஃப்ரீஸ் பண்ணணும், தப்பே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா இது தீய சக்தி கையில் போய்விடக்கூடாது. அதான் எடப்பாடி பழனிசாமின்ற தீய சக்தி கையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம் போயிடக்கூடாது. ஏன்னா பைலா திருத்தப்பட்டு பத்து பேர் முன்மொழியணும், பத்து பேர் வழிமொழியணும், பணக்காரன்லாம் அங்கே இருக்கணும், பக்கத்தில் தொண்டர்கள் நிற்க முடியாத சூழ்நிலை. அவரே காட்டடிச்சு அவரே விடுவார்.
அஞ்சு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் தலைமை கழக நிர்வாகி இருக்கணும்.
அஞ்சு அஞ்சு வருஷமாக அவர் தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும். இவர் ஓபிஎஸ் என்னென்ன மெர்ஜராக சேர்த்துக்கிட்டப்ப அஞ்சு வருஷம் கண்டிஷனில் வரல. ஏன்னா அவர் அவர் காப்பாற்றிக்கணும். இப்படியெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அத்தனை தில்லுமுழு காசு வந்துருச்சு சார், திமிரு வந்துருச்சு சார்.
எடப்பாடி பழனிசாமிய அரைவேக்காடுன்னு அண்ணாமலை விமர்சிச்ச விவகாரத்துல அதிமுக பாஜக கட்சிக்காரங்க மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டு வராங்க. இப்போ இதுல இணைஞ்சிருக்காரு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன். அவரு யாரை திட்டினாரு? இந்த பிரச்சனையில முதல்ல கிளப்பின அண்ணாமலை தொடர்பா வானதி சீனிவாசன் என்ன கருத்துங்களை சொன்னாங்க இப்ப பாருங்க.
குஜராத்ல தான் போதைப் பொருள் அதிகமா சிக்குது அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்ச கருத்து தொடர்பா பேசின அண்ணாமலை அவரை அரைவேக்காடுன்னு விமர்சனம் பண்ணாரு. இதனால கொந்தளிச்சு போன அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அண்ணாமலை தான் பெரிய அரைவேக்காடு அப்படின்னு பதிலடி கொடுத்தாரு.
முன்னாள் முதலமைச்சர் எதுவுமே புரியாம பேசுறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியம் மட்டுமல்ல, வருத்தம் மட்டுமல்ல, நகைச்சுவை. ஒரு பார்டர் ஸ்டேட்டில் அவங்க ட்ரக்ஸை பிடிச்சா அது சாதனை. ஒரு பார்டர் ஸ்டேட்டுக்குள்ள தான் ட்ரக்ஸ் உள்ள வரும். குறிப்பாக முந்த்ரா, குறிப்பாக இந்தியாவினுடைய பார்டர் ஸ்டேட்டு தான் ட்ரக் உள்ள வரக்கூடிய ஏரியாவே. அதனால தான் இரண்டாவது பிப்ரவரி மாதம் கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா போர்பந்தர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு படகு பிடிச்சாங்க. ஏன்? அந்த படகு ஈரான் சப்பர் போர்ட்லேருந்து வரக்கூடிய படகு. அதில் வரக்கூடிய சரக்கு எங்கே போகணும்? சென்னைக்கு. சென்னையிலிருந்து ஒரு ஒரு போய் வாங்கணும். அதனால் முந்த்ரா போர்ட்டில் இதை பிடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கைத்தட்டி அவார்டு கொடுங்க. ஒரு பார்டர் ஸ்டேட்டில் ஒரு ட்ரக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா அவங்களோட எஃபிஷியன்சி எந்த அளவுக்கு பிடிக்கிறாங்கிறத பொறுத்து தான். இன்னைக்கு அந்த முன்னாள் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரைவே அரைவேக்காட்டுத்தனமான பதில் சொல்லக்கூடாது.
அறவேக்காடு பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், அண்ணாமலை தான் அறவேக்காடு. இருக்கிறதுலே அறவேக்காடு யாருன்னா அரசியலில் ஒரு ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற ம மம்மதையில் அவர் யார் மறைந்த தலைவர்களை ம குறைவாக மதிப்பிடுவது, மதிக்காதது, இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காடுத்தனமாக பண்ணுறவர் அண்ணாமலை தான். அவர் போய் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறாருன்னா இதை காட்டிலும் ஒரு இது இருக்கா? நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னா, நீ கற்றுக்குட்டி. ஆ அரசியல் அண்ணாமலை ஒரு கற்றுக்குட்டி. இன்றைக்கி சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில் பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா?
இது எப்பவுமே இருக்கிறது தான். தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். தேர்தல் முடிஞ்ச பிறகு தான், வாக்குப்பெட்டியை திறந்த பிறகு தான், வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும். பி அப்போ அதுக்கு பிறகு பி அண்ணாமலை இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும்.
இந்த நிலையில கோவையில செய்தியாளர்களை சந்திச்ச பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கிட்ட செல்லூர் ராஜுவோட கருத்து தொடர்பா கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கு கீழ்த்தரமா பேசுனா பதிலடி அப்படிதான் கிடைக்கும் அப்படின்னு செல்லூர் ராஜுவுக்கு எச்சரிக்கை விடுத்தாரு வானதி.
இந்த மாதிரியான கீழ்த்தரமான விமர்சனங்களுக்கு கீழ்த்தரமான பதிலடிகள் அப்படிங்கிறதான் வரும். இது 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 என்ன மாதிரி ஒரு பேச்சு அது? அரசியல் ரீதியாக உங்களை விமர்சனத்தை வைங்க. மாநில தலைவர் மீது, அதுலேயும் குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்களை ஏதோ ஒரு குறிவைத்து அவரை வந்து தரக்குறைவா விமர்சனம் பண்ற மாதிரியான செயல்பாடுகளை தான் அதிகமாக இப்போ பார்க்க முடியுது.
ஆனா இந்த பிரச்சனைய முதல்ல எழுப்பி அரைவேக்காடுன்னு சொன்னதே அண்ணாமலை தானேன்னு செய்தியாளர்கள் கேட்க, அப்படியா பேசினாரு, எனக்கு தெரியாதே அப்படின்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க வானதி.
இங்க பாருங்க, அவர் வந்து அவர் என்ன குறிப்பிட்டு இவர் தான் அப்படின்னு சொன்னாரா? அவர் பொத்தாம் பொதுவா ஒரு கருத்துக்கு ஒரு பதில சொன்னாரு திரு அண்ணாமலை.
எடப்பாடி பழனிசாமியை தான் குறிப்பிட்டு சொல்றாரு.
ஆ
போதைப் பொருளுக்காக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டதாக
நான் அதை பார்க்குறேன், நான் நேரில் பார்க்குறேன்.
இதுக்கிடையே எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்த அண்ணாமலையை கண்டிச்சு சிவகங்கை மாவட்ட அதிமுகவினர் மாவட்டத்தோட பல பகுதிகளில் போஸ்டர் ஒட்டியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
நாங்க எல்லாம் ஓட்டு கேட்க போனா வீட்டு வாசலே நின்னு ஓட்டு கேட்டுட்டு வந்துடுவோம். ஆனா பெண்களால ஒரு வீட்டோட சமையல் கட்டு வரைக்கும் போய் ஓட்டு கேட்க முடியும்னு அதிமுக மகளிர் அணி கூட்டத்துல பேசி இருக்காரு அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. அவர் தெரிவிச்ச கருத்துக்களை இப்ப பார்க்கலாம்.
நாங்கள் தெருவிலே நின்று வீதியிலே நின்று ஓட்டுகளை கேட்போம். ஆனால் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் தான் வீட்டுக்குள் சென்று சமையல் அறை வரை சென்று தாய்மார்களை சந்தித்து ஓட்டுகளை கேட்க முடியும். உங்களுக்கு அந்த ஒரு மதிப்பு மரியாதையும் உண்டு. எந்த ஊர்ல எந்த தெருவுல எந்த வீட்லையும் நீங்க நேரா போய் அக்கா அண்ணன் இருக்காங்களா, எப்படி இருக்காங்க அப்படி நேர வீட்டுக்குள்ள போய் எத்தனை பிள்ளைங்க கேட்டு சமையல் கட்டிலே போய் நீங்க ரெட்டலைக்கு வாக்கு கேட்கக்கூடிய உரிமையும் தகுதியும் உங்களுக்கு உண்டு.
நாங்க நேர்மையானவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாஜக இந்தியாவில நடந்த மெகா ஊழலான தேர்தல் பத்திரம் மூலமா ஊழல்ல ஈடுபட்டிருக்கிறதா குற்றம் சாட்டி இருக்காரு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோட பொதுச் செயலாளர் ஈஸ்வரன். இந்த விவகாரத்துல உச்ச நீதிமன்றத்துல சின்ன குழந்தைங்களை போல எஸ்பிஐ வங்கி பதில் சொல்லிட்டு வரதாவும் அவர் தெரிவிச்சிருக்காரு.
இந்தியாவிலே நடந்த ஊழல்களிலே மெகா ஊழல் என்று சொன்னால் இந்த தேர்தல் பத்திர ஊழல் தான். இதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்கள் அப்படியே பொறுமிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் எந்த அளவுக்கு அது கொண்டு போய் சேர்த்துறீங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஆனா வந்து இது வந்து நேரடியா பாரதிய ஜனதா கட்சியை எக்ஸ்போஸ் பண்ற ஒரு விஷயம் அது. அதாவது எந்த கம்பெனிகிட்ட வாங்கணும் அப்படிங்கிறத நாங்க தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு வர்றது ஜனநாயக விரோதம். நாங்க நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களை எல்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு நீங்க இன்னைக்கு வந்து தேர்தல் பத்திரத்தை யார் கொடுத்தாங்கன்னு கூட நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் அதாவது கொடுத்த பின்னாடியோ அந்த நம்பர் தரணும். இது என்னது, ஏதோ பள்ளிக்கூடத்துல எலிமெண்டரி ஸ்கூல்ல படிக்கிற பசங்க வந்து பசங்க வந்து வாத்தியார் ஏதாவது எழுத சொன்னா எழுதாம இருந்தா மிஸ் பென்சிலை மறந்துட்டு வந்துட்டேன் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பேக்ல போய் தேடி பார்த்தா பென்சில் இருக்கும். அது மாதிரி ஸ்டேட் பேங்க் பேசிட்டு இருக்கு. ஸ்டேட் பேங்க் என்ன நம்பர் ஒன் வங்கி, உலகத்திலேயே பெரிய வங்கி. அந்த வங்கி வந்து எல்லாம் டிஜிட்டல் இந்தியா. தட்டுனா பத்து நிமிஷம் ஃபுல் டீடைல் வந்துடும். அப்படி வச்சுக்கிட்டு இப்ப டீடைல் கொடுத்துட்டு அந்த பத்திரத்தோட நம்பரை மறைச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளவு கேவலமாக ஒரு ஒன்றிய அரசு ஆளுகின்ற ஒரு ஆட்சி இப்படியா நடத்துவாங்க?
பிரதமர் மோடி வசதிக்காக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறதா எதிர்க்கட்சி தலைவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்த நிலையில முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டுக்கு தேர்தல் அறிவிச்சிருக்கிறதாவும் சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டெல்லாம் உண்மை இல்லைன்னு மறுத்திருக்காங்க பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன். தேர்தல் ஆணையர் ராஜினாமா போன்ற காரணங்களால நாடாளுமன்ற தேர்தல் தேதி வழக்கத்தை விட தாமதமா அறிவிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். ஏழு கட்டமா நடக்கிற தேர்தல்ல முதல் கட்டத்துல தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இந்த நிலையில கடந்த இரண்டு மாதங்கள்ல பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. பல்லடம், மதுரை, குமரி போன்ற இடங்கள்ல அவர் கலந்துகிட்ட பொதுக்கூட்டம் நடந்துச்சு. முதல் கட்டத்துல தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்குதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சதுனாலதான் பிரதமர் அடிக்கடி இங்க வந்திருக்காருன்னு விமர்சனம் எழுந்திருக்கு.
இதனை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிற காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, மோடி தேதி கூறி அதனைத்தான் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
என்ன நடந்திருக்கிறது என்றால், ஐந்து முறைக்கு மேல் தமிழ்நாட்டிற்கு ஒரு பத்து இருபது நாட்களில் பிரதமர் வந்து போயிருக்கிறார். எந்த மாநிலத்துக்கும் ஐந்தாறு முறை செல்லவில்லை. ஏழாம் கட்ட தேர்தல், ஆறாம் கட்ட தேர்தல், ஐந்தாம் கட்ட தேர்தல், நான்காம் கட்ட தேர்தலெல்லாம் போகல. ஆனால் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வரார். இப்போ தான் தெரியுது ஏன் தொடர்ந்து ஐந்து முறை வந்தார். நேற்றுக்கு கன்னியாகுமரி முடிச்சுட்டு போகிறார், இன்றைக்கி அறிவிப்பு வருது. அப்போ அப்படின்னா சுதந்திரமாக செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய கைப்பாவையாக இருக்கிறதுன்னு மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை. இதெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, இது எப்படிங்க இது தேர்தல் ஆணையம் வந்து நேற்றுக்கு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்து போகிறாரு, இன்றைக்கி அறிவிக்கிறாங்க, ரைட். ஆனால் முதல் கட்டமாக அறிவிக்கிறாங்க. இது எப்படி மோடிக்கு தெரியும்? தெரியக்கூடாதுல்ல. இது வந்து ஒரு சுயமாக சுதந்திரமாக இயங்குகின்ற தேர்தல் ஆணையம். அப்போ தேர்தல் ஆணையத்தான் தன்னுடைய கைப்பாவையாக வைத்திருக்கிறார் என்ற ஐயம் எல்லோருக்கும் ஏற்படுகிறது.
தமிழ்நாட்டுக்கு அவசர கதியில ரொம்ப குறுகிய காலத்துல தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்காரு.
என்னன்னா, தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் ஏற்கனவே தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி இப்படி தான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே அவர் தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இனிமேல் அவர் தமிழ்நாட்டுக்கு வரணும். வந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். எத்தனை தடவை வந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அது வேறு, எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அது ஒரு இடத்துல கூட பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. டெபாசிட்டே கிடைச்சா பெரிய விஷயம். இப்போ அவங்க நடத்துகிற போராட்டம்லாம் டெபாசிட்டுக்கு போ நடத்துகிற போராட்டம் தான் தவிர வெற்றிக்கான போராட்டமே கிடையாது. எங்கே அவர் வெற்றி பெற போகிறாரு? அப்போது உங்களுடைய தேர்தல் பரப்புரை மற்றதையெல்லாம் மனசில் வைத்துக்கொண்டு அதுக்கு ஏற்ப வந்து திட்டமிடுவது தான் தேர்தல் ஆணையம்னா, அந்த தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையான ஆணையமாக இருக்குது என்று எப்படி நம்ம சொல்ல முடியுங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இதனால் ஒன்றும் இந்திய தேர்தல் பாதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி போலிங் நடத்துகிறத நீங்கள் முப்பதாம் தேதின்னு போலிங் வச்சதுனால எந்த மாநிலத்தினுடைய தேர்தலும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரே ஃபேஸு, இருபதாம் தேதிக்கு பதிலாக முப்பதாம் தேதி வச்சா ஒரு பத்து நாள் அவகாசம் கிடைக்கும்ல, ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க?
இப்படி குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்க தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் கேரளாவுக்கும் தான் பிரதமர் போனாரு. ஆனா அங்க ஏப்ரல் இருபத்தாறுல தான் தேர்தல் நடக்குது. அதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க பாஜகவோட வானதி சீனிவாசன்.
தேர்தல் ஆணையத்தினுடைய தேதியை தெரிந்து கொண்டு பிரதமர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால், நம்மளுக்கு பின்னால தேர்தல் நடத்துகின்ற கேரள மாநிலத்திற்கு கூட எப்போதெல்லாம் தமிழகத்திற்கு வருகிறாரோ கேரளாவும் போறார். அப்ப அதை எந்த கணக்கில் இவங்க வைப்பாங்க? ஆக தேர்தல் ஆணையத்தின் மீதாக பழி போடுவது என்பது தேர்தலுக்கு முன்பாகவே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம்.
தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. இனி வர்ற நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.